Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் ஐந்து எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து தீ அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல் தான். நீங்கள் விடையாக கண்டுபிடிச்சு எங்கே எழுதி அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பணும். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்க. ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் ஐந்து எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து தீ அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருவிழா காலங்களில் தேர் ஓடும் இல்லையா, வீதிகளில் தேர் போகும். அந்த தேரை உயர்வாக சொல்றது. தேரை வந்து இந்த சொல்லையும் நம்ம சொல்லலாம். கொஞ்சம் உயர்வா, உயர்வு கருதி நம்ம உயர்வாக சொல்லணும்னா இந்த சொல்லை கூட சொல்லலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.